Kanniyakumari மாவட்டம் குருந்தன்கோடு அருகே நோயின் தாக்கத்தால் அவதியடைந்து வந்த மனைவியை கணவரே கருணை கொலை செய்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆசாரிவிளை கிராமத்தைச் சேர்ந்த முதியவரான சந்திரபோஸ் தனது மனைவி லக்ஷ்மியுடன் சொந்த வீட்டில் வசித்து வந்தார். இத்தம்பதியினருக்கு ஆறு பிள்ளைகள் உள்ள நிலையில் அனைவரும் திருமணமாகி வெவ்வேறு இடத்தில் உள்ளனர். இந்நிலையில் லக்ஷ்மி கடந்த மூன்று வருடங்களாகவே நோய்வாய்ப்பட்டு சிரமத்தை சந்தித்துள்ளார். சந்திரபோஸுக்கும் வயது முதிர்வு காரணமாக கண் பார்வை பறிபோகியுள்ளது. பிள்ளைகள் அனைவரும் பெற்றோரை கவனிக்க முன்வராததால் தம்பதியினர் கடும் சிரமமடைந்து வந்தனர். இந்நிலையில் உடல் முழுவதும் புண்களுடன் வலியால் துடித்துக் கொண்டிருந்த மனைவியை கண்டு கலங்கிய சந்திரபோஸ் அவரை கத்தியால் அறுத்து கருணை கொலை செய்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் மூதாட்டியின் உடலை மீட்டு சந்திரபோஸ் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். சென்னை மடிப்பாக்கத்தில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி தனியார் பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈச்சங்காட்டிலிருந்து கிண்டி செல்லக்கூடிய சாலையில் ஹோலி ஏஞ்சல்ஸ் என்ற தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் திடீரென கல்வி கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஒன்றாம் வகுப்பிற்கு நான்காயிரமாக இருந்த கட்டணம் தற்போது ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும், ஐந்தாம் வகுப்பிற்கு நான்காயிரத்து ஐநூறாக இருந்த கட்டணம் பதினோராயிரத்து ஐநூறாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் தோல்வியடைந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பள்ளி முன்பு திரண்ட பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மேடவாக்கம் கிண்டி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.